நான் தான் அவங்களோட எம்எஸ் கேமிங் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பெரிய வீடியோவில் சந்திக்கிறேன் ஸோ அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நீங்கள் ஸோ இந்த ஐடியா அவ்வளோ வந்து அவ்வளோ அவ்வளோ வந்து சொல்ல மாட்டேன் அதை சொல்ல மாதிரியே நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள் ஐடி ஃபுல் பார்த்தாப்பிட ஃபுல் கலெக்ஷனையும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி விடுங்க நான் அதில் ஏர்ட்ட விட ஆர்ட்ட ப்ரைஸ் சரியாக இருக்கோ அவங்களுக்கு ஒரு லைக்கை பண்ணி ரிப்ளே பண்ணிவிட்டு விடுவேன் ஸோ வாங்க ஐடி கலெக்ஷனை பார்க்கலாம் இந்த ஐடி கலெக்ஷனில் பொறுத்த பார்க்க முன்னாடி இந்த ஐடி நடுவா அதில் அப்புறம் போனால் பன்னெண்டாயிரம் தடவை பதினாயிரத்தினைக்கு ஒரு தடவை மாஸ்டரு ஸோ பொயா பாஸு எலை பாஸ் பார்க்க போனால் மூன்று மாதமாக ரெண்டு மாதமாக ரெண்டு பொயா பாஸ் லிப்ளே பண்ணிடல ஐடி வரல அதுக்கப்புறம் எலை பாஸ் கிட்டத்தட்ட இருக்குது ஒரு இருபது பதினெட்டுக்கானே இருக்குது எலை பாஸ் போயா பாஸ் ஃபுல்லாக ஆனால் பொயா பாஸ் ஒரு பொயா பாஸும் போடலை அதான் ஒரு கெட்டது எலை பாஸ் ஒன் ரெண்டு போட்டிருக்காரு ஸோ ஐடி கலெக்ஷன் விக்கில் எப்படி இருக்கானு பண்டில்ஸில் நூற்றி பதினோரு பண்டில்ஸ் வச்சுருக்காரு எல்லோரும் நல்ல டிவிஷனான பாண்டில் பிடிஎஸ் பாண்டில் இருந்து எல்லா பண்டிலும் இருக்குது இந்த பண்டிலும் எனக்கு பிடிச்ச பாண்டில் ஸோ இந்த ஜோக்கர் பண்டில் நம்ம பண்டில் இந்த இந்த பண்டில் இதுவும் என்ன பேரெண்டு திட்டம் பாருங்கள் ஐடி காட்டுறேன் இந்த பண்டில் கிட்டத்தட்ட நூற்றி பதினோரு பாண்டில்ட்டு அவ்வளோதையும் காட்டுறது தானே ஸோ மெயினாக பிடிச்ச பண்டில்னா எனக்கு இந்த பண்டில் தான் இதுலேயே நான் கூட போட்டு விளாட்றேன் இந்த பண்டில் மாட்டுதும் இந்த பண்டில் ஸோ வேறு அப்படி ரேரான பண்டில்னு நினைத்து சொல்லலாமண்டா இது சொல்லிடலாம் அது என்னண்டு வரேன் தோனர் டிஸ்டர்பில் போயிட்டு வரேன் ஸோ அவ்வளோதான் நூற்றி பதினோரு பண்டில் பாய்ஸில் அவ்வளோ இருக்குது கேர்ள்ஸில் கேர்ள்ஸ்லேயும் பண்டல்ஸ் இருக்குது அதை இக்குப் பண்ண முடியாது ஹீட்டில் பார்க்க போனால் இது மாட்டுதும் இது கேன்னில் நூற்றி முப்பத்தெட்டு ஹெட் இருக்குது ஓரளவு டிசைன் ஆன தான் இருக்குது அவ்வளோன்னு நல்லா இருந்து இல்லை அவ்வளோ அவ்வளோன் இல்லை மற்றபடி இதுதான் மாஸ்க்லேயும் ஒன்று ரெண்டு மார்க்ஸ் நல்லா இருக்குது என்ன மாஸ்க் இது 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 பார்த்தா அப்படி கோல்டன் எலைட் பாஸ் மாதிரி கிடக்கு செகண்ட் எலைட்டு மாஸ்கணும் அப்படி பட் இந்த கரெக்டா மாஸ்க் ஸோ நான் என்ன மாஸ்க் போட்டிருந்தேன் ஐயோ தெரியாத விடுங்க மற்றது இதில் அவ்வளவு வேண்டியில்லை சும்மா நம்மளாறு முப்பத்தாறு இருக்குது எட்டு படி பார்க்கணும் உடுப்பு இல்லை எந்தால் இது இருக்குது வேறு இந்த ஓல்டு ஷர்ட்டுகள் இருக்குது கொஞ்சம் இதெல்லாம் தெரியும் ஓல்டு ப்ளேஸுக்கு தெரியும் மற்றபடி இந்த பார்க்குற காடு ஓல்டு ப்ளேஸ் டீஷர்ட் இது ஃபுல்லாக ஓல்டு பாஸ் எல்லாம் வந்த டீஷர்ட்டுகள் ஃப்ரீயாக கொடுத்ததெல்லாம் ஸோ இந்த இது தெரியும் ஓல்டு பிளேஸ் எல்லாம் இருக்கும் ஸோ இப்போ அடுத்தது மற்றபடி இந்த இந்த பண்டல் இந்த வேறு இந்த பிடிஎஸ் இது அவ்வளோட்டு கலெக்ஷன் இல்லை இது இந்த ஷர்ட்டும் எனக்கு பிடிக்கும் அடுத்து இதுவும் பிடிக்கும் எனக்கு ஸோ நாங்கள் போட்டுக்குவோம் ஜீன்ஸெலாம் ஓரளவு இருக்குது என்ன ஜாக்ஸ் பேண்ட் மட்டும்தான் இல்லை மற்றபடி இந்த இந்த ஜீன்ஸும் ஓரளவு நல்லா தான் இருக்குது பட் இது இந்த நான் காட்டின ஜீன்ஸ் அப்படியே இந்த ஜீன்ஸ் இது இதுவும் ஒரு புரிவாக இருக்குது நான் நினைக்கிறேன் இது ஃப்ரீயாக வருமான நினச்சேன் இந்த ஃப்ரீயாக மீன்ஸ் ஒன்றும் போடாமல் இருக்கும்போது ஒரு ஜீன்ஸ் அப்படின்னு நினச்சேன் இது தனியாக ஒரு ஜீன்ஸ் இருக்குது வித்தியாசமாக இருக்குது ஓகே தான் இந்த ஜீன்ஸ் ஓகே அடசில் வைசூவில் இருந்து இருக்குது கரெக்டாக அது சொல்ல எல்லோரும் டீசண்டாக இருக்குது மாஸ்க்கு தான் என்னத்தை போட்டேனும் சரி இதே போடணும் ஓகே அமௌண்ட்டில் பார்த்தோன்னா முப்பத்தெட்டு அமௌண்ட் இருக்குது இது ஒரு தான் குரூப் அமோட் வந்து இருக்குது மற்றபடி இந்த பிடிஎஸ் அமோட் இந்த அமோட் இந்த இது ஒரு கொலாபரேஷன் வந்ததாக இருக்கும் முந்தி அந்த இது மற்றது இந்த யூஎம்பி எவோ மேக்ஸ் அமோட் மற்றது இந்த அமோட் மற்றது இந்த வெஹிக்கிள் வெஹிக்கிளோ அந்த கார் அமோட் மாதிரி ஒன்று மட்டது எக்ஸ் அமெட் அமோட் மட்டது இந்த அமோட் ஒரு நல்லா இருக்குது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படியே ஒரு டான்ஸ் மாதிரி பட் இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தேன்னு நினைக்கிறேன் இது பட் இது என்ன மாதிரி ஃப்ரீயோன்னு தெரியலை இந்த மோட் இருக்குது இது ஃப்ரீ இது மாதிரி இதுவும் ரெமோட் இருக்குது பட் மாதிரி இந்த சேர் ரெமோட் நான் வந்ததுக்கப்புறம் தான் இந்த ஐடியில் எடுத்தேன் இந்த அச்சீவ்மெண்ட்ஸ் ஒன்றும் முடிக்காமல் இருந்த ப்ளே பண்ணாத ஐடி அனிமேஷன் இருந்தால் இதே ஒரே ஒரு அனிமேஷன் தான் இருக்குது அது அவங்களோட கலெக்ஷன் இல்லை பட் இருந்தாலும் கன் கலெக்ஷன் தான் இருக்குது பேக்கில் சொல்லத்த வேலை பேக்கில் உள்ள ஒடிஷன் எனக்கு கலெக்ஷன்ருக்கு என்ன பாருங்கள் ஆட்களாக இருக்குல்ல எல்லா பேக்கும் சும்மா மத்தியில் போட்டு லேண்ட்னாலே அத்திலாம் இருக்குது மற்றது வுட் பாக்ஸ் ஸ்கைவிங் ஸ்கைவிங்டா இது ஒன்று இருக்குது நல்லா நல்லாயிருக்கு மற்றது அறுபத்தொம்பது இது ஸ்கை டவ் இன்னும் இருக்குன்னே தெரியலே இதெல்லாம் இருக்குது என்ன புதுசாக இருக்குது ஓஹோ மட்டுந்தாலும் இது நல்லாயிருக்கு மணி மணி ஈஸ்ட் வெஹிக்கிள் ஸ்கின்லாம் இருக்குது லம்போ இன்றைக்கி கிட்டத்தட்ட நல்ல ஸ்கின் ஆரோ கிடக்குது இது ஒரு ஸ்கின் அடுத்து இதோட ஸ்கின் இதுதான் ஒரு நல்ல ஸ்கின் டபுள் டப் ஸ்பீடு ஓகே அடுத்தது இந்த ஸ்கின் இந்த ஸ்கின் அமௌனிங் மூலியமாக பத்தம்பது ஸ்கின் இருக்குது வெஹிக்கிளுக்கும் ஒரு ஸ்கின் இருக்குது மறுபடி இருக்குது இதுக்கு மோன்ஸ்டாக்கு இருக்குது ரெண்டு ஸ்கின் நல்லதாக ஓகே ப்ரொஃபைலை பார்க்க போனால் ஓல்டு ப்ரொஃபைலெல்லாம் இருக்குது கிடக்கு கட்டு பரவாயில்ல அவ்வளோ டீசெண்டான ப்ரொஃபைல் இருக்குது நமக்கு முக்கியம் இப்போ நான் ஐடி மெயின் பண்ணி எடுத்தது கன் கலெக்ஷன் தான் போகணும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ட்ரெண்டு கன் மெக்ஸில் இருக்குது இந்த ஐடியில் மற்றபடி கலெக்ஷன் தான் இல்லை நான் காட்டுற பாருங்கள் நம்ம அதில் போகணும்டா இதில் அந்த இது உங்களுக்கு தெரிஞ்சுருக்குன்னுங்கிற ஓல்டு பிளேஸுக்கு கிட்டத்தட்ட பாருங்கள் இருபதாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சூற்றி எழுபத்தஞ்சி டோக்கன்ஸ் இருக்குது இதில் மட்டும் கேரக்டர் அப்கிரேட் பண்ணுறது ஓல்டு பிளேஸ் இருக்குது மற்றது இந்த டிஸ்கவுண்ட் டைமண்ட் டிஸ்கவுண்ட் இது முன்னிட்டு தான் வாங்க இப்போ இல்லை ஆனால் இதில் ரெண்டு கிடக்கு இதில் பதினாறு கிடக்கு பாருங்கள் இதில் தெரியுது நம்ம கொஞ்சம் சேவ் பண்ணலாம் டைமண்டை மற்றபடி இதில் இல்லை ஓகே இப்போ நம்ம மெயினாக கன் கண் போகலாம் முதல் எவோ கண்ணை பார்த்துட்டு வருவோம் அப்படியே இப்போ நம்மள்ட்ட இருக்க மொத்த எஓோ கிட்டத்தட்ட ஆர் எஓ ஆர் ஏஓவில் எம்பி ஃபைவ் நாலாவது லெவலில் இருக்குது சரியா அதில் முப்பத்தி நாலு டோக்கன் ஓகே இருக்குது மற்றது எம்பி ஃபோர் ஜூஎம்பி ஃபுல் மேக்ஸில் இருக்குது ஜுஎம்பி தான் ஃபுல் மேக்ஸே இருக்குது இந்த ஐடியில் மற்றது எக்ஸ்எம் ஐட்டம் ஃபுல் மேக்ஸ் சொல்லப்போனால் ரெண்டு கன் இந்த ஐடியில் மேக்ஸில் இருக்குது ஸோ எம் டன் அடுத்தது நாலாவது லெவல் ஸோ அதுவும் ஃபுல் பவர் நாலாவது லெவலே ஃபுல் பவர் வந்துடும் ஓகே அடுத்தது எம்பி ஃபோர்ட்டி ஆறாவது லெவல் ஏழாவது லெவலுக்கு கொண்டு போகாத கிட்டத்தில் நமக்கு நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது டைமண்ட் இருந்தால் இதுவும் மிக்ஸ் பண்ணிடலாம் அப்படியே ஸோ அடுத்தது ஏகே ஏகேயும் ஆறாவது லெவல் இதுவும் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுநூற்றி செட்டி டைமண்ட்ஸ் வேணும் மிக்ஸ் பண்ணேன் ஸோ சொல்ல முன்னாள் இந்த ஐடி ஒரு கொஞ்சம் நாளில் நாலு மேக்ஸாக வந்துடும் நம்ம டைமண்டை சேர்த்தாலே சிம்பிளாக மிக்ஸ் பண்ணிடலாம் இதில் உங்களுக்கு ப்ரைஸ் கொஞ்சம் வழங்கியிருக்குமோ அப்படி இருக்குமே ஸோ மிச்ச கணக்கு எலெக்ஷனை பார்ப்போம் எம் ஃபோருக்கு இது டபுள் டேமேஜ் ஸ்காருக்கு இது ஓல்டு ஸ்கின் தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு இது என்ன பவர் சிங் டபுள் ரேட்டாக நான் இது என்ன பண்ணி வச்சுக்கிட்டே அடுத்து அடுத்த குரோ சாண்டு ஃபார்மஸ் இதெல்லாம் நான் யூஸ் பண்ணுறேனே தெரியலை சும்மா இருக்குது இந்த ஸ்கான் எக்ஸ்எம்எட் மேக்ஸு இது நார்மலாக என் நைன்டி ஃபோர் மற்றபடி பார்பல் இந்த அக்கு ஒரு இருக்குது ஏ டூ ஜி சிங்கிள் டபுள் டபுள் அக்குரசி மற்ற இதுவும் பாலஃபலுக்கு நல்ல ஸ்கின் கிங்ஃபிஷருக்கு நல்ல ஸ்கின் இருக்குது மற்றபடி இதுக்கும் நல்ல ஸ்கின் இருக்குது டபுள் டேமேஜ் சிங்கிள் அக்குரரசு சொல்லி டேம் போட்டி மற்ற எஸ்கிஎஸ்க்கு பவர் பாவில்லை சும்மா டீசெண்டான ஸ்கின் இருக்குது எஸ்விடிக்கும் இருக்குது நல்ல ஸ்கின் உட்பேக்கருக்கு எங்கேயும் பண்ணுற ஸ்கின் இருக்குது பாருங்கள் ஏசி எஸ்இடினுக்கும் இருக்குது அடுத்த இதில் பார்க்க போனோம்மாடா பெருசாக இதாக இருக்குது பாருங்கள் கோர்ட் இந்த கண்ணுக்கு இதுக்கு பேர் என்ன கோர்டோ கோட் இருக்குது சரிக்கு இருக்குது பட் இது எஸ்எம்ளியில் ஜுஎம்பி மேக்ஸு எம்பி ஃபோர்ட்டிக்கு இது என்ன ஸ்கின்னு தெரியலை முந்தி கொடுத்துருக்காங்க போல் எனக்கு தெரியலை இது தெரிஞ்சால் என்ன கதில் கவனு பண்ணிவிடுங்க இது என்ன ஸ்கின்னு இது எம்பி ஃபைவ் இல்லை சரி வர இதில் பாருங்கள் எம்பி ஃபைவ் ஸ்பின்னிங் பேர்டோ பேர்ட் ஸ்பின்னிங் பேர்டுன்றே ஒரு ஸ்கின் இருக்குது இந்த கொலாப்ரேஷன் வந்துருக்கும் போல ஃபெண்ட் நிமிஷம் இந்த ஸ்கின் இருக்குது நல்ல ஸ்கின் அடுத்தது எஸ் எஸ் என்ன விஎஸ்எஸ் படது எம்பி ஃபோர்ட்டிக்கு ஆறாவது லெவல் எஸ் பி நைன்டிக்கு டபுள் ரேட் ஆஃப் ஃபை இருக்குது ஸ்கின் இருக்குது இது என்ன ஸ்கின்னே தெரியல தாம்சனுக்கும் ஒரு நல்ல ஸ்கின் இருக்குது ரேட் ஆஃப் ஃபயர் டேமேஜ் விக்டருக்கும் சிங்கிள் டேமேஜ் டபுள் ரேஞ்சில் இருக்குது பைசனுக்கு ஸ்கின்லேயே கேட்டிப்பேன் பைக்கனுக்கும் நல்ல ஸ்கின் ஒன்று இருக்குது அடுத்த எம்டன் எம்டனுக்கு இந்த ஸ்கின் ஸ்பேஸ்க்காக விடுங்க சொர்கனுக்கு ரெண்டு ஸ்கின் இருக்குது ஒன்று இது ஒன்று இது மேக்குக்கு இந்த இந்த ஸ்கின் ஃப்ரீயாக தந்தது இது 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 ஸ்னைப்பருக்கு இதான் ஓல்டு ஸ்னைப்பர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் தெரியாத தெரிஞ்சுக்கோங்க இதான் ஓல்டு ஸ்னைப்பர் டபுள் டேமேஜ் சிங்கிள் ட்ரைலவுட் ஸ்பீல் சொல்லப்போனால் வேறு லெவல் ஸ்கின் இது கிட்டத்தட்ட கிட்டத்தட்டிக்கு மட்டுமே நூற்றி அறுபத்தஞ்சி போகும் பெஸ்ட்டு போட்டாங்கன்னா என்ன போட்டானா நூற்றி அறுபத்தஞ்சி பெஸ்ட்டு போடாட்டி முந்நூற்றி முப்பது தாண்டி போகுது சொல்ல போனால் ஒரு டபுள் சினேப்பர் பிள்ளையாக இருக்குது வேறு லெவல் ஸ்கின்னு சொல்லலாம் இது அடுத்தது இது கார் நைன்டி இதெல்லாம் ஜூஸ் பண்ணுறேன்னு தெரியல அடுத்து எம்ஐ டூ டூவிக்கு ஒரு நல்ல ஸ்கின் இருக்குது இது எம் டூ ஃபோர் ஸ்கேல் சினைப்பருக்கு ஒரு ஸ்கின் இருக்குது இதுவும் ஒரு ஃப்ரீயாக கொடுத்து நினைக்கிறேன் வெஸ்ட் அளவுக்கு போனால் இது டெசிக்கல் இது பி நைன்டி சாரி ஜிஐடி ஃபைவ் ஹண்ட்ரட்டு இதுக்கு தான் ஸ்கின்னு இல்லாமல் இருக்குது என்னவோ ஒரு தெரியலை மற்ற ஜூஸு இது இது மற்ற பேன் கத்தி இதெல்லாம் கோடாரி எல்லாம் கட்டான இது இருக்குது இந்த கார் பாருங்கள் கத்திக்கு ஒரு ஸ்கின் இருக்குது ஃபிஸ்ட்டு இந்த இடியில் இல்லை மேடம் கிரீனட் ஸ்கின் ஓல்ட் எல்லாம் கிடக்கு பாருங்கள் இது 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 ரெண்டு கிடைக்க தெரியுமா எனக்கு தெரிஞ்சு எல்லாம் ஒரு நல்ல ஸ்கின்னா நிற்கிறேன் ஹோல் இதை கீப் பண்ணி விடு அதோஸ் சில இதுக்கு எல்லாம் பெருசான ஸ்கின் இல்லை இதுக்கு மட்டும்தான் இருக்குது நிற்கிறேன் ஓகே இப்போ நம்ம ஹைபர் புக்கை போய் பார்க்கலாம் இப்போ ஹைபர் புக்கில் பார்க்க போனால் ரெண்டு இருக்குது ரெண்டு புக் இது ஃபுல்லாக மேலாவது வந்து ஹைபர் புக் ஃபுல்லாக எல்லாம் நிற்கிறேன் எண்பத்தொரு டோக்கனும் இருக்குது ஆக்சுவா இப்போ மட்டும் இது நம்ம புக் இதில் கிட்டத்தட்ட க்ளோவல் காணும் எடுத்துருக்காங்க பார்த்தா நான் காண எடுத்துருக்கேன் ஸோ இதில் லக்கில் இந்த க்ளோவலும் முடிஞ்சிருச்சு நமக்கு அமைக்கலை மேடம் இதில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி இருபது டோக்கிட்டு இருந்தால் நம்ம இது தோம்சன் இன்னும் அடிக்கலாம் வேறு எந்த ஐடியில் சொல்லப்போனால் வேறு ஒன்றும் இல்லை ஸோ ப்ரைஸ் எவ்வளோண்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க வீடியோ கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் ஜுஎம்ி மேக்ஸு எக்ஸ்ட் மேக்ஸு ஏகே ஆறாவது லெவல் எம்பி ஃபோர்டி ஆறாவது லெவல் எம் டென் நாலாவது லெவல் எம்பி ஃபைவ் நாலாவது லெவல் கலெக்ஷன் பார்க்க போனால் ஒரு லெவல் இன்டர்மே கலெக்ஷன் தான் இருக்குது எவ்வளோ வருமே நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போங்க கீழே ஸோ இன்னொரு வீடியோ சந்திக்கலாம் டாட்டா பை பாய்